Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி நெத்திலி கருவாடை வச்சு ஒரு பாவக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இப்போ கருவாடு தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதனுடைய தலை பகுதிகளெல்லாம் நமக்கு தேவையில்லைன்றதுனால அதை எல்லாமே கட் பண்ணி எடுத்து போட்டுடலாம். கருவாடை வந்து முதல்ல வந்து சுத்தம் பண்ணிடணும். அப்போ தான் வந்து நமக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். சுத்தம் பண்ண இந்த கருவாடை அந்த தலைகளெல்லாம் நீக்கிட்டு சுத்தம் பண்ண கருவாட்டை ஒரு கப்பில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அலம்பி எடுத்து வச்சிடலாங்க. அப்படி நம்ம அலம்பி எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டோம்னாக்கா நமக்கு அந்த கருவாட்டோட வயிற்று பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் தேவையில்லாததெல்லாம் இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை நீக்க வேண்டாம், அந்த பகுதியவே கிள்ளி எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம அந்த மாதிரி கிள்ளி எடுத்துட்டோம்னாக்கா நமக்கு வந்து அந்த கருவாடோட முழுமையான டேஸ்ட்டு நமக்கு அப்படியே கிடைக்கும். அதனால் மொத்தமாக கிள்ளி எடுத்து போட்டுட்டோம். இந்த மாதிரி சுத்தம் பண்ணி கருவாடை வந்து பக்காவாக எடுத்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சுத்தமான கருவாடை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற மாதிரி கொஞ்சம் நேரம் விட்டுடலாம். தண்ணியெல்லாம் வந்து வடிஞ்சிடட்டும். அந்த தண்ணி அந்த ஈரத்தன்மை கொஞ்சம் குறையட்டும். இப்போ அதுக்கு தேவையான பாவக்காய் பார்த்திங்கனாக்கா பாவக்காய் எடுத்துக்கலாங்க. பாவக்காய் எடுத்துகிட்டு நல்லா அலம்பி எடுத்துகிட்டு நமக்கு தேவையான சைஸுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாவக்காவை நமக்கு தேவையான சைஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அந்த பாவக்காய் புளிக்குழம்பு கருவாட்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு இப்போ அதுக்கு தேவையான மசாலா, பாவக்காய் குழம்புக்கு தேவையான மசாலா இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், நறுக்கின வெங்காயம், கூடவே நறுக்கின தேங்காய், நறுக்கின தக்காளி. தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. அது வதக்கணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சா போதுமானது. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகா, தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கூடவே கொஞ்சம் அதுக்கு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட், இதையெல்லாம் போட்டு மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிடலாம். இப்போ இதை அந்த நல்லா வணங்கிட்டோம். நமக்கு இந்த தக்காளி இந்த மசாலா கலவைகளோட வாசம் போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ண போகிறோம். அப்படி ட்ரை பண்ணும்போது நமக்கு அந்த பச்சை வாசம் எல்லாம் போயிட்டு பக்கா மசாலாவாக ரெடியாகி நமக்கு கிடைக்குங்க. கூடவே கொஞ்சம் அதாவது மசாலா ரெடி ஆகிடுச்சி. இந்த தருணத்தில் இறக்க போகிற நேரத்தில் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கஸ்தூரி மத்தி போட்டு நல்லா வந்து ஆற, இப்போ அவ்வளோதான், மசாலா ரெடி ஆகிடுச்சி. தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டு ஆற விட்டுருவோம். அந்த கடாயை நம்ம அலம்பி எடுத்த தண்ணியும் ஒரு கப்பில் வச்சுட்டுருக்கேன். மசாலா ஆட்ட அந்த தண்ணியை பயன்படுத்திக்கலாம். அது மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம பாவக்காவை ரெடி பண்ண போகிறோம். பாவக்காவும் கருவாடையும். இப்போ பாவக்காவை ரெடி பண்ணுறதுக்கு கடாயை வச்சுட்டோம். கடாயை வச்சுட்டு நல்லா வந்து எண்ணெயை ஊற்றி வெங்காயம், கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கின்னு இருக்கும். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், வெந்தயத்தூள், வெந்தயம் அப்படியேவும் போடலாம். நான் வெந்தயத்தை வறுத்து தூள் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதனுடைய பச்சை வாசங்கள் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற பாகற்காயை அப்படியே எடுத்து கொட்டி நல்லா வதக்கிடலாங்க. நல்லா முடிஞ்ச வரைக்கும் எண்ணெயில் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் நேரம் மூடி போட்டு அப்படியே ஆவியில், அதாவது எண்ணெயில் நல்லா வதங்க விட்டுட்டு இப்போ இந்த பாகற்காய் வரைக்கும் அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே உப்பு பயன்படுத்திக்கலாம். இப்போ நமக்கு இந்த பாகற்காய் அப்படியே எண்ணெயில் வேக விடுறது மட்டுமே நமக்கு போதுமானதாக இருக்காது இல்லையா? அதனால் கூடவே நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து பார்த்திங்கனாக்கா தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா திரும்ப திரும்ப தண்ணி ஊற்றின்னு இருக்க வேண்டாம். தண்ணியை ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சு பாவக்காய் வந்து நம்ம நல்லா வேக விட்டுடுவோம். வேக பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்து நிற்கிது. ஓகே, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மசாலாக்களை கொட்டி நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தோம்னாக்கா நமக்கு கரெக்டான பதத்துக்கு நமக்கு கிடச்சிரும். இப்போது அந்த பாவக்காயை வேக வச்சு ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. புளி கரைசல், பாவக்காய் புளி இருந்தால் மட்டும்தான் கருவாட்டு குழம்புக்கு எடுத்தது இல்லையா? அதனால் புளி கரைசலை கரைச்சி ஊற்றிருக்கேன். நான் கருப்பு புளி தான் எடுத்துட்டுருக்கேன். புளி உரப்பு நமக்கு அந்த புளியோட டேஸ்ட் நமக்கு அப்படியே வேணும்னாக்கா கருப்பு புளி தாங்க. நீங்கள் புளி வந்து வெள்ளையாக வேணும், கரும்பு இது குழம்பு வந்து ரொம்ப கருப்பாயிடுதே அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நம்ம வெள்ளை புளி பயன்படுத்தினா உரப்பு கிடைக்காது, கொஞ்சம் இனிப்பு கொடுத்துரும். அதனால் கருப்பு புளி எடுத்து பயன்படுத்துங்க. புளி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அரைச்சி எடுத்து வச்சுருந்த மசாலா கலவையும் கொட்டி விட்டுருங்க. மசாலா கலவையை கொட்டி நல்லா கிளறி விட்டுருவோம். அந்த தண்ணியையும் பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தோம், அந்த தண்ணியையும் பயன்படுத்திட்டு நல்லா வந்து கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்க விடலாம். இப்படி நம்ம கொதிக்க விடும்போது நமக்கு முழுமையாக பாகற்காய் வந்து நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். மூடி போட்டு அது நல்லா வெந்துன்னு இருக்கட்டும். இப்போது வேறு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம அலம்பி ட்ரையாக எடுத்து வச்சுருக்கிற கருவாடை போட்டு நல்லா வதக்குங்க. எண்ணெயில் நல்லா வதக்குவோம். இந்த வதங்குற இந்த இதுக்கு பார்த்திங்கனாக்கா இந்த கருவாட்டுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மிளகாத்தூளையும் கொஞ்சம் மஞ்சத்தூள், கூடவே கொஞ்சம் உப்புத்தூளையும் பயன்படுத்தி நல்லா எண்ணெயில் ட்ரையாக வதக்கிடலாங்க. வதக்கிட்டு இதை அப்படியே எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நல்லா பதமாக நல்லா கம்ம கம்ம கம்மன்னு இருக்கும். நல்லா வதக்கி எடுத்து வச்சுருவோம். இங்கே பாருங்கள், நம்ம குழம்பு வந்து மசாலா ஊற்றி எடுத்து வச்சோம். நல்லா தலை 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 தலைன்னு பக்கவாக கொதித்து நிற்கிதுங்க. ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ மறுபடியும் ஒரு முறை வந்து நீங்கள் டேஸ்ட் கூட பார்த்துடலாம். ஏன்னா டேஸ்ட்டு பார்த்துட்டு சால்ட்டு கரெக்டாக இருக்கா, உரப்பெல்லாம் ஓகே கரெக்டாக இருக்கான்னு பார்த்ததுக்கப்புறமா நல்லா வறுத்து வறுத்து எடுத்து வச்சுருக்கிற அந்த கருவாடை அப்படியே எடுத்து பாகற்காய் குழம்புல கொட்டுங்க.
கொட்டி நல்லா கிளறி விட்டுருவோம். மணம் அப்படி ஒரு மணங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பரான வாசம் அருமையாக நிற்கிது. இப்போ அப்படியே ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம ஒரு மூடி போட்டு வைக்கலாங்க. அப்போ தான் வந்து நமக்கு அந்த எண்ணெய் பிரிஞ்சு தலை தலைன்னு இருக்கும்போது நமக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். கருவாட்டு குழம்பு அதாவது பக்காவாக ரெடியாகிருக்கு சூப்பராக. இப்போ நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகளை அப்படியே தூவிட்டு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே மூடி போட்டு டம்லேயே வச்சு விட்ருவோம். உடனே பரிமாற வேண்டாம், மூடி போட்டு வச்சு விடலாங்க. வச்சு விட்டுட்டு இப்போ இதை எடுத்து பரிமாறுங்க. எப்படி இருக்குது தெரியுமா? அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாவற்காய்க்கும் அந்த கருவாட்டு போட்டு அந்த ஃப்ளேவரில் செஞ்சுருக்கிற இந்த குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கண்டிப்பாக அழுத்த மறந்துடாதீங்க. ஓகே, அருமையான பாகற்காய் கருவாட்டு குழம்பு.